மனித நுண்ணறிவுக்கு தேவைப்படும் பணிகளை செய்யக்கூடிய திறன் கொண்ட கணினி அமைப்புகளையே செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் என்று அழைக்கிறோம். ஏ ஐ என்று சுருக்கமாக அழைக்கப்படும் இத்தொழில்நுட்பத்தை நாட்டில் வலுப்படுத்தும் முயற்சியில் அரசாங்கமும் தீவிரமாக களமிறங்கியுள்ளது. ஏனெனில் தரவுகள் கசிவின்றி பாதுகாப்பான முறையில் மனித மூலதனத்தின் பணிகளை எளிமையாக மேற்கொள்வதற்கு ஏ ஐ பயிற்றுவிக்கப்படுவதாக தகவல் தொழில்நுட்ப நிபுணர் பேராசிரியர் முனைவர் சசிகுமார் தர்மலிங்கம் தெரிவித்தார்.
அறிவியல் அல்லது காக்னிட்டிவ் கம்ப்யூட்டிங், கம்ப்யூட்டிங் விஷன், எந்திர கற்றல், நியூரல் நெட்வொர்க்கிங், ஆழ்ந்த கற்றல் அல்லது டீப் லேர்னிங் அப்படின்னு சொல்லுவோம், மற்றும் இயற்கை மொழி செயலாக்கம் எனப்படும் நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ரோசஸிங் ஆகியவை ஏஐயின் முக்கிய துறைகளில் அடங்கும். ஏஐ பயன்பாடு பல்வேறு தொழில்களில் இப்போது அதிகரித்து வருகிறது. அதில் முக்கியமாக தொழில்நுட்ப துறையில் பதினேழு சதவிகிதம் முன்னணியில் உள்ளது. அதைத் தொடர்ந்து நிதித்துறையில் பதினைந்து சதவிகிதம் மற்றும் சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு துறையில் ஒன்பது சதவீத பயன்பாடு இப்போது ஏஐயில் இருக்கிறது.
நவீன தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு இந்த ஏ ஐ இன்றியமையாத ஒன்றாக இருப்பினும் சமூகத்திற்கு இது பல கோணங்களில் விளைவுகளை ஏற்படுத்தும் என்று முனைவர் சசிகுமார் எச்சரித்தார்.
குறிப்பாக தொழில்களை மாற்றி அமைப்பது, தானியங்கி ஆட்டோமேஷன் புரட்சியை ஏற்படுத்துவது மூலமாக இந்த ஏஐ நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்களை செய்யக்கூடியது. தனி உரிமை, வேலை இடமாற்றம் மற்றும் சார்பு நிலை பற்றிய நெறிமுறை சிக்கல்களை எழுப்புவதும் இந்த ஏஐயில் ஒரு பகுதியாக காணப்படுகிறது.
அதே வேளையில் ஏ ஐ முழுமையாக செயல்படுத்தப்பட்டால் அதன் மூலம் கிடைக்கும் நன்மைகளையும் சசிகுமார் இவ்வாறு விவரித்தார்.
மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய பணிகளை, இதை வந்து ரெப்பிட்டேட்டிவ் டாஸ்க் அப்படின்னு சொல்லுவோம், இவைகளை கையாளுவது, சிக்கலான மற்றும் மனித நுண்ணறிவு தேவைப்படும் பணிகளை கையாளும். மேலும் இது மனிதர்களுக்கு சிறந்த முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த ஏஐ உதவும். ஏஐ ஏற்கனவே சுகாதாரம், கல்வி, நிதி, சட்டம் அமலாக்கம் மற்றும் போக்குவரத்து போன்ற துறைகளில் பல தொழில்களில் பயன்படுத்தப்படுகிறது.
ஏ ஐயில் வேலைகள் எளிமைப்படுத்தப்படும் என்பது மறுக்க முடியாது என்றாலும் அது அனைத்து பணிகளையும் முழுமையாக பூர்த்தி செய்யாது. இருப்பினும் இது எவ்வகையிலும் வேலைகளை பறிக்காது என்று உறுதியாக கூறிய சசிகுமார், மாறாக தினசரி வேலைகளை மாற்றி அமைக்கக்கூடிய ஆற்றல் இச்செயல்முறைக்கு உள்ளதாக தெரிவித்தார். இதனிடையே இத்திட்டத்தை விரைந்து விரைவுபடுத்த உயர்கல்வி அமைச்சு தற்போது முனைவு காட்டி வரும் வேளையில் ஏ ஐயில் கணினி அறிவியல் மற்றும் தரவு அறிவியல் துறைகளில் மேற்கல்வி பயில்வதற்கான வாய்ப்பும் அறிமுகப்படுத்தப்பட்டு வருவதாக சசிகுமார் கூறினார்.